என் உயிரான உயர்சாதி சத்திரியர் என சொந்தங்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தெருநாய்கள் தொடர்பான விவாதம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா நீயா நானா நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நடந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா விவாதம் வந்து பார்த்திங்கன்னா நடந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெருநாய்களை வந்து பார்த்திங்கன்னா ஆதரிக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பணக்காரங்கள் மாதிரியுமே செல்வந்தர்கள் மாதிரியுமே ஜாதி வெறி பிடிச்சவங்க மாதிரியுமே காமிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெருநாயை வந்து பார்த்திங்கன்னா வெறுக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் மாதிரியுமே மிகவும் சிரமப்படுற மாதிரியுமே பாதிக்கப்படுற மாதிரியுமே வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த நீயானா நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறக்கு ரியாலிட்டி ஷோ மாதிரி இருந்தாலுமே கிட்டத்தட்ட 8 மணி நேரம் அது நடக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க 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 இந்த விஜய் டிவி அவனுக்கு வந்து சொல்லி வச்சு பண்ண மாதிரி ஒரு நாடகம் மாதிரி தான் இருக்குது அவனுக்கு பண்ணுவானுங்க. அவனை அந்த கோபிநாத்தை பற்றியெல்லாம் நான் சொல்லி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புரிய வேண்டிய அவசியம் இல்லை சத்தியன்னு சொந்தங்களே. இது நாள் வரைக்குமே இந்த விஜய் டிவிக்கார என்னைக்காச்சு இந்த மதுவால் பாதிக்கப்படுறாங்களே ஏழை எளிய மக்கள், மதுவால் வந்து பார்த்திங்கன்னா நாசமாக போகிறாங்களே, மதுவை பற்றி ஏதாச்சும் ஒரு விவாதம் என்னைக்காச்சும் நடத்தியிருக்கிறானா? கோபிநாத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணும்னா மிகப்பெரிய ஒரு திமுக அண்டா, திமுக அண்டா. தெருநாய்களாச்சும் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் ஓரம் மிச்சம் மீதி தின்னுட்டு பொழைக்குது. ஆனால் அந்த கோபிநாத்துங்கிறவனை பற்றி நான் சொல்ல வேணும்னா என்ன வேணாலும் பண்ணுவான், அது மாதிரி அண்டா. இப்படி வந்து பார்த்திங்கன்னா வளைச்சு நெளிச்சு இது நேர்மையான விவாதத்துறை அதிகாரிங்க மாதிரி அப்படி ஆ ஊன்னு போகிறாங்க. அரசாங்கத்து மேலே இருக்கக்கூடிய கோபத்தை திசை திருப்புறதுக்கு அந்த விவாதமே நடத்தியிருக்கிறார் விஜய் டிவிக்காரன். எப்படி சொல்கிறோம்னா, இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள், செய்தியில் பூராமே முதல்ல எப்படி வரும்ன செய்தி, ரோடு சரியாக போடாததனால் ஏற்பட்ட விபத்து, ரோட்டில் ஏற்பட்ட பள்ளத்தால் இளைஞர் கீழே விழுந்த விபத்து, இளைஞர் பலி, இளைஞர் பலி அப்படின்னு வரும். இப்போல்லாம் எப்படி செய்தி வருதுன்னா சிம்பிளாக முடிச்சுறாங்க, தெருநாய் குறுக்கே புகுந்ததால் ஏற்பட்ட விபத்து. சத்தியன்னு சொந்தங்களே, பார்க்கறதுக்கு மேலோட்டமாக படித்தா ஐயோ உடனே படிக்கிறவங்களுக்கு என்ன இருக்கும், ஐயோ தெருநாயிலே ஒழு தெரியணும், தெருநாயே இப்படித்தான் பண்ணுது. பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அநியாயமாக ஒரு உசுறு போயிடுச்சு, அநியாயமாக கீழே விழுந்து ஒரு உசுறு போயிடுச்சு, அப்படி இப்படின்னு படிக்கிறாங்க. ரோடு ஒழுங்காக போட்டிருந்தா எதுக்காக விலக போகிறாங்க? இவனுக்கு அறிவு இருக்குதா? நீங்கள் வந்து சிட்டியில் போய் பாருங்கள், ரோட்டில் போய் பாருங்கள், ஏதாச்சும் ரோடு உருப்படியாக இருக்குதா சொல்லுங்கள். தெருநாயும் ஒரு காரணம்னு வேணால் நீ சொல்லிக்கலாம், ஆனால் தெருநாய் மட்டுமே காரணம்னு சொல்கிறது என்ன நியாயம்? விபத்து ஏற்பட்டுருச்சாமா விழுந்துருச்சாமா ஒருத்தங்க சொல்கிறாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் போயிட்டு இருந்தோம், ஒரு நாய் குறுக்க வந்துருச்சு, அந்த நாய்க்கு உள்ளோடாமல் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி திருப்பி இருக்குது. திருப்பினதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே விழுந்துருச்சு, விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா என் புள்ள விழுந்துருச்சு. மிகப்பெரிய ஆழ்ந்த இரங்கல், மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத இழப்புது. ஆனால் நீங்கள் நினைக்க அந்த ரோடு ஒழுங்காக போட்டிருந்தா ஏன் அந்த நாய் வந்து திருப்புனாங்களே, திருப்பினதையும் அவங்க எப்படி கீழே விழுந்திருப்பாங்க? விழுந்திருக்க வாய்ப்பு இருக்குங்களா சொல்லுங்கள். சரி, அப்படியே இருந்தாலும் ஒரு மரணம் 1 2 இந்த மாதிரி நீங்கள் 1 அந்த கோபிநாத் சொன்ன மாதிரி தான் இத்த 1 2 விரல் விட்டு எல்லாம் தெருநாயால் மீதியெல்லாம் எப்படி மாதிரி இருக்குது? ஒரு தரமான ரோடு போகிறத பற்றி ஏதாச்சும் விவாதம் நடத்தினா ரோடு பூரா குண்டும் குழியுமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் போகல எத்தனை தடவை தெரியுமா விழுந்துருக்கலாம். எப்படி தெரியுங்களா? ரோடு வாட்டுக்கு போகுது ஸ்ட்ரைட்டாக, திடீர்னு ஒரு பள்ளம் இருக்குது, திடீர்னு ஒரு பள்ளம் இருக்குது. நான் 2 டைம் நான் விழுந்திருப்பேன். நாங்கள் ஏன்னா நாய் குறுக்க வந்துச்சா? அது ரோடு எந்த நாய் இதாச்சு, எவன் போட்டா ரோடு, அதை பற்றி பேசினியே. அடேங்கப்பா, எது என்ன யார் வந்து பேச மாட்டாங்களோ. இந்த கோபிநாத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அண்டாங்கிறது ஒரு ஆளுங்கட்சி சொம்புங்கிறது, ஆளுங்கட்சி மட்டும் இல்லை எல்லா கட்சிக்கும் சொம்புங்கிறது, ஆதிக்க வர்க்கத்துக்கு மிகப்பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளோட சொம்புங்கிறது. விஜய் டிவியே வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேட் கம்பெனியோட ஊறி போயிருக்கிறது. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட்டை பற்றி பேசுகிறானுங்க, கார்ப்பரேட்டுக்கு எதிராமா. நீங்கள் யோசிச்சு பாருங்க, விஜய் டிவியில் வர விளம்பரம் என்ன, என்ன இந்த கம்பங்கூழ் குடிக்க சொல்லி விளம்பரம் பண்ணுறானே விஜய் டிவிக்காரன், இந்த கூழ் குடிக்க சொல்லி விளம்பரம், இது ரோட்டில் இருக்கிற இது இல்லையா சாப்பிடுங்க நல்லது அப்படின்னு என்னைக்காச்சும் விளம்பரம் பண்ணிக்கிறானே? விஜய் டிவியில் வரது ஊறாமே விளம்பரம் விளம்பரம் விளம்பரம். சரி, என்னைக்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளிர்பானங்களை பற்றி, குளிர்பானங்களில் இருக்கக்கூடிய தீமை பற்றி விவாதம் பண்ணியிருக்கிறானே நீ என்ன கோபிநாத்? ஸ்பான்சர் வராதுக்கு முன்னாடி, பணம் வாங்காததுக்கு முன்னாடி வேணால் விவாதம் நடத்தியிருப்பான். இப்போ ஏதாச்சும் நடத்திருக்கிறானே? ஏன் இந்த அப்பாவி நாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருக்கிற? நீ தெருநாய் கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாய்ப்படி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் எடுக்கணும். அதை பற்றி நீ வச்சே அதை விட்டு போட்டு தெருநாய் ஒழிக்கணும்னு நீ வந்து உன்னோட பொழைப்பு உன்னோட வயிறு வளர்த்துறக்கு தெருநாய்க்கு தான் கிடச்சி, உன்னோட வயிறு வளர்த்துறக்கு தெருநாய் தான் கிடச்சி. வேறு ஏதாவது தொழில் பண்ணு. நீ என்னமோ ஜாதி வேண்டாம் ஜாதி வேணுங்கிற உன்னோட உள்ளைகள் மட்டும் எதுக்கு நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட சொந்த ஜாதியில் முடிச்சேன், வேறு ஏதாவது ஜாதியில் முடிச்சு கொடு. உங்கள் ஒப்பம் தேத்தப்ப மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செட்டியார்னு நடிச்சிருந்தேன். அடுத்தவன் அப்புறம் தேத்தா ஜாதி வேறு ஓட்டுறதா உடனே ஜாதி வேறுன்னு சொல்லுவீங்க நீ. இதே வேலையை தான் இந்த கோபிநாத்தை பொறுத்த வரைக்கும் சத்தியரன் சொந்தங்களை இதே சில்லற வேலை தான் இவன் பண்ணிகிட்டு இருப்பான். இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெருநாய்களெல்லாம் தயவு செஞ்சு விமர்சிக்காதீங்க. இந்த அரசாங்கத்தோட தவறுகளை சுட்டி காட்டுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திசை திருப்புறக்கு இந்த திமுக அண்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோபிநாத்து இந்த பழக்கருப்பையே இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பானுங்க. அதை பற்றிலாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. நமக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா போகணும். இந்த ஒழுங்காக தரமான இதை உருவாக்கணும்.